வணக்கம் நண்பர்களே, திருமதன் online info சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பம்பை சிலம்பாட்ட குழுவுடைய ஒரு சிறு காட்சியை பார்த்து மகிழுங்கள். This video sponsor by Buymote online e shopping. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் உள்ள போய் சர்ச் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை, நிறைய பொருட்களை குறைஞ்ச ரேட்டில் நம்ம வாங்கிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இதில் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஆ, நமது அமர்நாத் புதூர் பி கே சண்முகம் குழுவினருக்கு.